விநாயகனே வல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிவில் கணி. அன்புக்கும் ஆற்றலுக்கும் அறிவில் சிறந்த அன்பர்களுக்கும் இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது நவக்கிரகங்களிலே வரக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதி வியாழன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த குருவானப்பட்டவர் மண்ணில் நீடு போகத்தை நல்கும் இறையவன். இந்த குரு பகவான் இப்பொழுது வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேஷராசியிலே இதுவரை இருந்த குரு ரிஷபராசிக்கு இடம் பெயர்கிறார். பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த ஒரு வருட காலகட்டம் ஸ்திரராசியான ரிஷபராசிக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம், அதன் பிறகு பத்தாம் மாதத்தில் வக்கரகதியாகவும் ரோகிணி நட்சத்திரத்திலும் அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாகி, அதாவது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் அன்றுதான் வக்கர நிவர்த்தியாகி அதன் பிறகு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த குரு பகவான் ரிஷபராசிங்கிற இடம் திரராசி. ஜென்ம ஜாதகத்திலே திரராசியாக சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசி கட்டத்திலே அவரவர்களுடைய ஜென்ம ஜாதகத்திலே இந்த ராசி கட்டத்திலே குரு பகவான் இருந்தால் அதற்கு குரு வளையம் என்று பெயர். ஸ்திரராசி உபயராசிக்கு அதிபதியானவர் ஸ்திரராசியிலே இருந்தால் அது வந்து விரயம். உபயத்துக்கு திறம் வந்து விரயராசி, விரயஸ்தானம். ஆனால் இந்த குரு பகவான் ரிஷபராசியிலே சுக்கிரனுடைய வீடு அந்த இடத்துல குரு வளையமாக, நான் சொன்ன மாதிரி திரராசிகளிலே குரு இருந்து பிறந்தவர்கள், அந்த பிறந்த ஜாதகத்திலே திரராசியிலே குரு இருக்க பெற்றவர்கள் வாழ்க்கையிலே மிகவும் உயர்வான, அதாவது வளர வளர பிறக்கும்போது எப்படி குழந்தையாக பிறந்து எப்படி வளர்ந்து அது ஒரு நாற்பது வயது வரை நம்மளுடைய வளர்ச்சி இருக்கோ அந்த போல் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய திறத்தன்மை கொடுக்கக்கூடிய குரு தேவகுரு பிரகஸ்பதி. அனைவருக்கும் நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடியவரும் நல்ல செயல்களை செய்வதற்கு உண்டான சுபக்கிரகங்களும் சுபக்கிரகமா சுபக்கிரகமானவர். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி. இவருடைய திசையானது ஜாதகத்திலே பதினாறு வருடங்கள் இருக்கப்பட்டவர்கள். மேற்சொன்ன நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் குரு திசையிலே பிறக்கக்கூடியவர்கள். அப்போ சுபதிசையிலே பிறந்தால் எவ்வளோ மனநிலை கலக்கம் இருந்தாலும் அந்த மனநிலை கலக்கமானது மனநிலையானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சஞ்சலமாக இருந்து அதற்கு பிறகு ஒரு நல்ல நிலையை, நல்ல எண்ணத்தை, நல்ல செயலை, நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படியாகப்பட்ட அந்த குரு அவருக்குரிய தானியம் கொண்டைக்கடலை, அவருக்குரிய அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிரகஸ்பதி, இந்திர மருத்துவர். அவருக்குரிய தன்மை தட்சிணாமூர்த்தியினுடைய அருட்கடாட்சம் பெற்றவர். குருவே நமக, குணினாம் குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய குணவத சிரேஷ்டாய நமக அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையுடையவர். ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு ஸ்தான பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் இது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எத்தகைய நிலையை கொடுக்கிறது. குரு ரிஷபத்திலே அமர்ந்து தான பலத்தையும், அதாவது ரிஷப ராசியை புனிதமாக மாற்றுவதும், அவர்களை நல்வழிப்படுத்துவதும், அவர்களுக்கு நல்ல எண்ணம் நல்ல செயல்களை கொடுப்பதும். சுபர் வீட்டிலே சுபக்கிரகம் அமர்கிறார். அசுரகுரு வீட்டிலே தேவகுரு இருக்கார். அசுரகுருவாகப்பட்டவர் செத்தார்தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி, மிருத சஞ்சீவினி மந்திரங்களுக்கு அதிபதியானவர். சுக்கிரன்தான் புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படி சுக்கிரனுடைய வீட்டிலே இந்த குரு அமர்ந்து கன்னிராசியை முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக, விருச்சிக ராசியை இரண்டாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக, மூன்றாவது தன்மை மகரத்திலே ஒன்பதாவது பார்வை.
ஆக இந்த கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூன்று ராசிகளும் மிகவும் புண்ணியம் பெறக்கூடியது, புனிதமாகக்கூடியது. இந்த ராசிக்காரர்களெல்லாம் இந்த குருவினுடைய பார்வையினாலே மிகவும் சிறப்பான பலன்களை பெறக்கூடியவர்கள். யோக ராசிகள். பரிகார ராசின்னு சொன்னால் ரிஷபத்தையும் மேஷத்திலேருந்து ஆரம்பித்து மேஷம் பரிகார ராசி தான், ரிஷபம் பரிகார ராசி தான், மிதுனம் பரிகாரம் தான், சிம்மம் தொழில் ஸ்தானத்துக்கு பரிகாரம், துலாம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பரிகார ராசி, தனுசு ஆறாம் இடத்துல அமர்கிறதுனால பரிகார ராசி, கும்பம் பரிகார ராசி, மீனமும் பரிகார ராசி. இந்த இந்த ராசிக்காரர்கள் தவிர எல்லா ராசிக்காரர்களும் இந்த குரு பகவானை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. போற்றக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய குருவை எப்பொழுதும் போற்றி வணங்கியே தீரணும். அதனால் எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பிரகஸ்பதியவும் குரு தட்சிணாமூர்த்தியையும் தென்திசை நோக்கி இருப்பவனை போற்றி தேசப்பளிங்கின் திறனை போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் பாடல் வரிகளை, அந்த ஸ்லோகத்தை சொல்லி தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும், வியாழக்கிழமை தோறும் ஷீரடி சாய்பாபா சன்னதிக்கு செல்வதும், குரு ராகவேந்திரரை வழிபடுவதும், மகா பெரியவரை வழிபடுவதும், சிருங்கேரி சங்கரமட சாரதா பீடம் அந்த சுவாமிகளை வழிபடுவதும், அவரவர்களுக்கு ஏற்ற குருவை, இப்போ விசிறி சாமியார்னு சொல்கிறோம், ரமண ரிஷி ரமண மகரிஷி சொல்கிறோம், போதேந்திரர் ஞானேந்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை குருமார்களையும் நமக்கு எது அருகிலே இருக்கோ, நமக்கு எது பிடித்தமானது இருக்கோ அந்த குருவை வணங்குபவர்களுக்கு எப்பொழுதும் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான குரு பெயர்ச்சியை மேஷம் முதல் meenam வரை பார்ப்போம். அன்பானவர்களே, மீனராசி அன்பர்களே, மீன லக்னக்காரர்களே, எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி, எதை செஞ்சாலும் நமக்கு நல்லதே நடந்தது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அப்படி இருந்த காலம் குரு இரண்டாம் இடத்துல இருந்த காலம். இது பல பேர்த்துக்கு நடந்திருக்காது, பல சங்கடங்களை உருவாக்கி இருக்கும். அது ஜென்ம ராகுனால அதுலேயே நிறைய சிரமங்கள் இருக்கும். போராடி போராடி தான் உங்களுடைய வாழ்க்கை நடந்திருக்கும். அது வந்து உங்களுடைய ஏழரை சனி காலத்தினால. இந்த குரு பயிற்சி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருக்குது. இந்த ராசிக்கு எப்போவுமே குடும்பஸ்தானம் எப்பவும் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். அது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தான். அவங்க ராசியில் சுக்கிரன் உச்சம். அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு வந்து போய் உட்காந்துருக்கார். அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை முதல்ல ஐந்தாம் பார்வையாக பார்க்கணும். அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு ஏழாம் பார்வையாக பார்க்கறது. அடுத்த ராசிக்கு பதினோராம் இடத்தை குரு ஒன்பதாம் இடமாக ஒன்பதாவது பார்வையாக பார்க்குறது. அப்போ குருவுடைய பார்வை பெறக்கூடிய இடங்களெல்லாம் மிகவும் உயர்ந்த இடங்களாக, புண்ணியமான இடமாக, புனிதமான இடமாக மாறுறது. அப்புறம் ஏன் குரு மூணில் போச்சு கட்டம் அப்படின்னு யாராவது பரிகார ராசி அப்படின்னு சொன்னால் அது ஸ்தான பலனுக்கு. அதாவது நம்மளுக்கு எதிர்த்த வீடு சண்டையான வீடு, எதிர்த்த வீடு பிடிக்காது. அந்த வீட்டில் உட்காந்துட்டு போய் அங்கேருந்து உங்களை கூப்பிட்றதோ, அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது செய்கிறதோ, உங்களுக்கு வேண்டாத இடத்துல இருந்து உங்களை ஆர்டர் பண்ணுறதோ உங்களுக்கு எப்படி மனசில் சங்கடங்களை உருவாக்குமோ, உங்களுடைய எதிரிகள் இடத்துல இருந்து உங்களை வந்து அட்மினிஸ்ட் பண்ணால் உங்களுக்கு எப்படி பிடிக்காதோ அந்த மாதிரி ஒரு தன்மை அது மட்டும்தான் கொஞ்சம் கட்டம். அதுதான் அந்த பரிகார ராசி. ஆனால் அவர் அங்கே உட்காந்தாலும் உங்கள் குடும்பத்துக்காரர் தான், உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் நல்லா நினச்சி நல்லா நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நல்லது. அந்த வகையில் தான் அவருடைய பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறார். இதுவரை இது நான் சொல்கிறது ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். அதுக்கு முன்னாடி கல்யாணத்தை பற்றி சொல்லணும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒரு பிரச்சனையே இல்லை. கல்யாணம் தடங்கள் கிடையாது, திருமண தடை இல்லை. எப்போ உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்யணும்னு நினச்சா தாராளமாக நடக்கும். குழந்தை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ஏழாம் இடத்தை புதன் வீட்டை பார்க்கறதுனால இதுவரை ஒரு குழந்தை இருந்தவர்களுக்கு இரண்டாம் குழந்தை கிடைக்கும். ஒரு குழந்தை இருக்கிறவர்களுக்கு இரண்டாம் குழந்தை கிடைக்கும். அது ஆணுன்னா பெண்ணு கிடைக்கும், பெண்ணுன்னா ஆண் கிடைக்கும். அதற்குண்டான முயற்சி, அதற்குண்டான நல்ல காலம். குடும்பத்தில் கணவனுடைய இடம் நல்ல இடம், உயர்வான இடமாக மாறுது. மனைவனுடைய இடம் உயர்வான இடமாக மாறுது. இந்த குரு பெயர்ச்சி உத்தரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம்னு பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மூணு நட்சத்திரமும் உங்களுடைய ராசியில் வர்றதுனால இது ராசிக்குத்தான் குருபலனே தவிர நட்சத்திரத்துக்கு கிடையாது. இதை முதல்ல மனசில் வச்சுக்கணும். அப்படி பார்க்க போனால் பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தினுடைய வீட்டில் குரு உட்காந்துருக்காரு. எவ்வளவோ இதில் வந்து உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி சொல்லலாம். அது தேவையில்லை, அதெல்லாம் உங்களால் கேட்குறதுக்கு அந்தளவுக்கு பொறுமை இல்லை. அதனால் குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவிக்கு நல்ல நேரம், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு நல்ல நேரம். இதுவரை அவர்கிட்ட இருந்த சண்டை சச்சரவு, மனக்கருத்து வேறுபாடு, உங்களை ரொம்ப அப்படியே போட்டு சதாச்சிட்டே இருந்தவங்க, தேள் கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போது அவங்களுக்கு அமைதியாக இருக்கக்கூடிய நேரம். உங்களுக்கு ஒரு நல்ல மன அமைதி, ரிலீஸ், பரவாயில்ல நமக்கு எல்லாம் நன்னா இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த காலம். அடுத்தது ஒன்பதாம் இடத்து பார்வை செவ்வாய் வீட்டை பார்க்குது. அது உங்களுடைய ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் வீடு.
அதனால் உத்தியோகத்தில் மேன்மை இருக்கும், அதிகார மையம் கிடைக்கும், அதிகார பலம் கிடைக்கும். செய்கிற வேலைகள் எதாக இருந்தாலும் வேக வேகமாக செய்வீங்க. உங்களுக்கு உத்தியோக இடத்துல நல்ல பேரு புகழ் கிடைக்கும், நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும், பணவரவுகள் திருப்தியாக இருக்கும். அசையாத சொத்துக்களை கொஞ்சம் வாங்குவீங்க. அப்படி சொத்துக்கள் வாங்கியிருந்தால் அதில் வீடு கட்டுறதோ இல்லை விவசாயம் பண்ணுறதோ இல்லை அதை யாருக்காவது நல்ல விலைக்கு விற்கிறதோ இதெல்லாம் கூட இந்த நேரம். பதினோராம் இடம் நீங்கள் எதை செஞ்சாலும் லாபத்தையே உங்களுக்கு குறிக்கோளாக அந்த குரு பகவான் பார்வையில் கொடுத்துட்றார். அதனால் எல்லாத்தையும் தடங்களின்றி தயக்கமின்றி எதை செஞ்சாலும் அது லாபம்தான் நினச்சி செய்யுங்க. யாருக்குமே எந்த தடங்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அறுபது வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் நல்லது தான். உங்களுடைய குழந்தைகள் படிக்கிறாங்க, குழந்தைகள் ராசினா அவங்களும் நல்லபடியாக படிப்பாங்க, வேலை கிடைக்கும், வியாபாரம் நல்லபடியாக நடக்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அனுபவத்துக்காக உங்களுக்கு நல்ல உத்தியோக உயர்வு கிடைக்கும். உத்தியோக உயர்வு ப்ளஸ் சம்பள உயர்வு. குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் அந்யோன்யமாக இருப்பாங்க. நீங்களே சண்டை போட்டால் கூட அவங்க வந்து வலுவில் வந்து ஒட்டி உங்கள்கிட்ட உறவாடுவாங்க. அடுத்தவர்களுக்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சண்டை போடக்கூடாது. எந்த காலத்துலேயும் எந்த பணத்தையும் அடுத்தவங்களுக்கு இந்த கைமாற்று தரேன், இல்லை நான் பணம் தரேன் நீ வியாபாரம் பண்ணு அப்படின்னு இருக்கிறது இல்லை. இதுவரை இருந்து வந்த விற்பனை செய்யணும்னு இருந்த சொத்துக்களை, விற்பனை செய்யணும்னு இருந்த சில அசையாத சொத்துக்களை விற்கக்கூடிய நல்ல லாபத்தில் விற்கக்கூடிய காலம். அப்புறம் என்ன, எல்லாமே நல்லா இருக்குது. குரு பெயர்ச்சி பலன் சிறப்பாக இருக்குது மீனராசிக்கு. அதனால் ஆன்மீகத்தை விடாதீங்க, ஆன்மீகத்தில் இருங்க. இதுக்கெல்லாம் இந்த இவ்வளோ விஷயங்கள் நல்லது நடக்குன்னு சொன்னதுக்கு கொஞ்சம் மெருகூட்டுற மாதிரி கடவுளும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுக்கிரகம் பண்ணுவார். குருவனுடைய அருள் கிடைக்கும். குருவே உங்களுக்கு சிறப்பானவர்னு முடிவு பண்ணி அந்த குருவனுடைய பாதத்தை வழங்குங்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம்.